அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் யெமினி ஹவுதிகள் மீது நடத்திய மிகப்பெரிய ஒரு தாக்குதல். நேற்று தான் நம்ம மேலே இருக்கக்கூடிய சிரியா ஈராக் மீது நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலை பார்த்தோம். அதைத் தொடர்ந்து இங்கே வேறு ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இது இதுவரை இல்லாத ஒரு தாக்குதல் என்று சொல்லப்படுகிறது. அவ்வளோதான், நீங்கள் எங்கள் மீது வார் தொடுத்துட்டீங்க, அந்த வாருக்கு நாங்கள் உடன்படுறோம், நாங்களும் தயார்ன்ற மாதிரி யெமினி ஹவுதிகள் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த தடவை கொஞ்சம் பெரிய இழப்புகள் என்று சொல்லப்படுகிறது. இழப்புகளை பற்றின தகவல்கள் இல்லை என்றாலும் வரைபடத்துடன் கூடிய எக்ஸ்பிளனேஷன் பண்ணிடலாம். ஃபைனலாக நெதன்யாகு அவர்களோட ஃபைனல் ஸ்டேட்மெண்ட் என்ன, சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, மீண்டும் டெக்சாஸை நோக்கி சாரசாரையாக சென்று கொண்டிருக்கும் மக்கள் என்று பல அரசியல் நிகழ்வுகளை இந்த பதிவில் நம்ம காணப்போகிறோம், கேட்கப் போகிறோம். தயாராக இருங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம் இல்லையா? ரெடியாக இருக்கீங்களா? ஓகே. ஸோ வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்கா யெமினி ஹவுதிகள் மீது இதுவரை இல்லாத ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. ஸோ அந்த தாக்குதலை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம அப்படின்னா ஒரு சந்தேகம் உங்களுக்குள்ளே வந்திருக்கணும், இல்லை ஏன் சந்தேகத்தை உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் நான். முதல் தாக்குதல் நடத்தும் போது என்னென்னா 94 இலக்குகள் பக்கத்தில் வச்சாங்களே, பட் இப்போ அதை விட அதிகமான இலக்குகள் அப்படின்னா அதை விட குறைவான இலக்குகள் 48 இலக்குகள் சொல்லப்படுகிறது. ஆனால் 48 இலக்குகளை விட இந்த தடவை பயன்படுத்திய குண்டுகள் எல்லாமே வந்து குறைஞ்சது ஒவ்வொரு குண்டுமே 1400 பவுண்டுக்கு மேலே எடை உள்ளது. ஸோ பெரிய அளவுக்கான சேதாரம். அன்றைக்கி சும்மா வந்து ஒரு கொள்ளு பட்டாசு மாதிரி வெடித்தாங்க அப்படின்னா இன்றைக்கி பெரிய ஒரு லட்சுமி வெடி மாதிரி வெடிச்சிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தாக்குதலில் யெமினி ஹவுதிகளோட சேதாரங்கள் அறிவிக்கப்படவில்லை என்றாலும் இது எங்கள் மீது தொடுக்கப்பட்ட ஒரு நேரடி யுத்தம். இந்த யுத்தத்திற்கு நாங்கள் அரைக்கூலாவே எடுத்துக்கிறோம், நாங்கள் பயப்படலாம் மாட்டோம், நாங்கள் தாக்கலை தொடுக்க போகிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அதற்கு முன்னாடி நான் இரண்டு விஷயங்களை நம்ம தெளிவாக கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம போயிடலாம். மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. யார் தரப்பில் அப்படின்னா அந்த நீங்களே பாருங்கள். Australia, Bahrain, Denmark, Canada, Netherlands, New Zealand, UK, United State எல்லாமே சேர்ந்து நாங்கள் ஒரு ஓவராலாக எத்தனை தாக்கல் நடத்தியிருக்கோம், ஒரு 13 லொக்கேஷன் மேலே டார்கெட் வச்சுருக்கோம். குறிப்பாக ஜனவரி 11, அப்புறம் ஜனவரி 11லேருந்து 22 வரைக்கும் இவங்க நிகழ்த்தப்பட்ட ஒரு தாக்குதலில் எல்லாம் என்னென்ன கப்பல் தாக்கல் நடத்தினாங்க, அதற்கு நாங்கள் பதில் நடவடிக்கைகள்லாம் எது என்னென்ன எடுத்துருக்கோன்ற மாதிரி ஒரு டீட்டெயிலான ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷனோ ஒரு லெட்டரை கொடுத்துட்டாங்க. பட் யார் யார் கொடுத்தாங்கன்றதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அந்த டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன் நம்ம ஆல்ரெடி தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற கதையை தான் திருப்பி அவங்க சொல்லியிருப்பாங்க. அதை விட நம்ம இன்னொரு இடத்துக்கு நம்ம உள்ளே போக போகிறோம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. நம்ம நேரடியாகவே உள்ள களத்துக்குள்ளேயே குதிக்க போகிறோம். ஸோ இந்த வரைபடத்தை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது குறிப்பாக என்னென்னா பச்சை கலர் இருக்கு இல்லையா, இந்த பச்சை கலர் தான் இன்று நடத்திய தாக்குதல். இன்று இரவு அப்படின்னா நேற்று இரவு நடத்திய தாக்குதல். மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை நடத்தியிருக்காங்க.
அமெரிக்காவும் யூகேவும் சேர்ந்து கூட்டு தாக்குதலில் நடத்தப்பட்ட இது தாக்குதல். இதில் எந்தெந்த பகுதிகளில் எந்த அளவுக்கான இழப்புகளை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் எந்த அளவுக்கு குறிப்பிட்டேன்னா, இங்கே 13 சொல்லிட்டு இங்கே ரவுண்ட் பண்ணுற பாருங்கள் மஞ்சள் கலரில். இது வந்து சனா ப்ராவினன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சனா ப்ராவினன்ஸ்னால் இங்கே இதுதான் அவங்களுடைய மெயின் தலைநகர். ஸோ ஃபஸ்ட்டு இந்த இடத்துல என்ன பண்ணால் 13 தாக்குதல் நடத்தியிருக்காங்க. 13மே மிகப்பெரிய தாக்குதல்னு சொல்லப்படுகிறது. அடுத்து வந்து டாஸ் ப்ராவினன்ஸ். இந்த டாஸ் ப்ராவினன்ஸ் அப்படின்றது கீழே இந்த இடத்துல தாக்குதல் நடக்கப்பட்டதுக்கான காரணம் என்னென்னா, இங்கிருந்து தான் இங்கே ஒரு ட்ரோன் தாக்குதலை 2 நாளைக்கு முன்னாடி நிகழ்த்தினாங்க. குறிப்பாக ராயல் நேவி ஷிப்புக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல், அதில் சேதம் அடைந்ததாகவும் சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்னென்னா நாங்கள் சரி பண்ணிட்டோன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இங்கிருந்து வந்ததுன்னா இங்கே அவங்களுடைய நிலைகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எத்தனை தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்னா இங்கே 11 தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. ஹல் ஹவுதிதா ப்ராவினன்ஸ். ஹல் ஹவுதிதா ப்ராவினன்ஸ் அப்படின்னா இதை தான் அவங்க சொல்கிறாங்க. கொஞ்சம் ஃபெல்லிங் மிஸ்டேக்கில் போட்டிருக்காங்க அவங்க. இந்த ஹவுதிதா ப்ராவினன்ஸ் தான் இவங்களோட முக்கியமான துறைமுகத்தோட போர்ட்டு. இந்த துறைமுகத்தோட போர்ட்டிலிருந்து தான் இங்கேருந்து ஒரு சில தாக்குதலை முன்னெடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் இந்த பகுதிகளில் தொடர்ந்து எப்போ தாக்கல் நடத்தினாலும் இங்கே தாக்கல் நடத்துகிறாங்க. இந்த இடத்துல 9 தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ தாஸில் எத்தனை பண்ணியிருக்காங்க? 11 தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஹல் பயாடா ப்ராவினன்ஸ், இது கீழே 7ன்னு போட்டிருக்கு பார்த்தியா. இந்த ஹல் பயாடா ப்ராவினன்ஸ் வந்து எந்த இடத்துல இருக்குன்னா இங்கே பகுதியில் இருக்குது. ஸோ இந்த இடத்துலையும் மிக முக்கியமான தாக்குதல். குறிப்பாக எங்கன்னா கல்ஃப் ஆஃப் ஏடன்ஸ்லேருந்து இதுக்கு முன்னாடி தாக்கல் நடத்தினாங்க. அதனால் அவங்களோட நிலைகளை ஃபைண்ட் அவுட் பண்ணி இந்த இடத்துல 7 தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. ஸோ கலர் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கலர் மாற்றுறேன், ரெட் கலர் மாற்றிக்கிறேன். இந்த ஹல் ஹஜா கவர்னன்ஸ் இருக்கு இல்லையா, ஆக்சுவலாக அந்த பகுதி வந்து இதை தான் குறிப்பிட்டிருக்காங்க. ஹல் லொஹாயா அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ இந்த பகுதி தான். இந்த இடத்துல ஒரு 7 தாக்குதல். இங்கே இன்னொரு துறைமுக பகுதி இருக்கிறது. ஸோ அந்த இடத்துல இங்கேயும் ஒரு தாக்கலை ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக அல் சதா கவர்னேட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குங்க. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்திய எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த FGR-4 typhoon from Akrotiri ஏர்பேஸிலிருந்து குறிப்பாக யூகே அமெரிக்காவும் சேர்ந்து இந்த தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இந்த ராயல் நேவி ஷிப் இந்த இடத்துல ஒரு நிலைகள் இருந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் பயன்படுத்தப்பட்ட இன்னொரு கப்பல் இங்கே இருக்குது. அது இல்லாமல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஏர்கிராஃப்ட் கேரியர் இங்கே ஒரு 2 இருக்குது. ஸோ இது ஃபுல்லாகவே பிலிப்பைன்ஸினுடைய சி ஆஃப் யூஎஸ் நேவி இந்த இடத்துல இருக்குது. அது இல்லாமல் இந்த இடத்துல 2 இங்கேருந்து பயன்படுத்தியிருக்காங்க. பட் மேஜராக இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் இன்னொரு கலர் வச்சு காட்டுறேன் உங்களுக்கு.
மேஜராக இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த ஒரு பகுதியில் இருந்து மட்டும்தான் பயன்படுத்தியிருக்காங்க. இங்கெல்லாம் எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் இவங்க பயன்படுத்தலை அப்படின்னு சொல்ல முடியும். குறிப்பாக இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஃப்ரான்ஸுடைய நேவிலேருந்து இங்கே ஒன்று இருக்குது. ஸோ இந்த தாக்குதலுக்கு குறிப்பாக அமெரிக்கா தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா ஒரு கூட்டு அறிக்கையை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்க தரப்பில் என்ன சொன்னாங்க அப்படின்ற பதிவுகளையும் நம்ம தொடர்ந்து பார்த்துடலாம். ஸோ எந்தெந்த பகுதியில் தாக்கல் நடத்தினாங்க, ஜாயின்ட் ஸ்டேட்மெண்ட் எந்தெந்த நாடுகள் கொடுத்தாங்க அப்படின்றத ஒரு கம்ப்ளீட் தெளிவான ஒரு பதிவு பார்த்துட்டோம். இதில் குறிப்பாக ஹெமினி ஹவுதிகளோட ஸ்டேட்மெண்ட்டை இன்னொரு தடவை நம்ம தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா, நாங்கள் பொறுத்த வரைக்கும் எங்கள் தலைநகரை நீங்கள் தாக்கல் நடத்துகிறதா இருக்கட்டும், இல்லை எமினி கவர்னன்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் நிச்சயம் இதற்கான பதில்களை வந்து கிடைக்கும் உங்களுக்கு, அன்ஆன்சர்டு பண்ணுவதற்கான வாய்ப்புகளே இல்லை. சரி, நீங்கள் தாக்கல் நடத்துறதுனால ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பயந்துட்டு அப்படியே ஒதுங்கி விட்டுட்டு இஸ்ரேலுக்கு வந்து நீங்கள் எல்லா கப்பலும் கொண்டு போங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயம் நாங்கள் விட மாட்டோம். நீங்கள் கை வச்சுட்டீங்க, இது வந்து நாங்கள் வாருக்கான அறைகோலாக எடுத்துக்கிறோம். So it is an open war, இது வந்து ஒரு ஓப்பன் வாராக நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு தைரியமாக அறைகோவல் விடுறீங்க, அதுக்கப்புறம் தாக்கல் நடத்துறதுக்கப்புறம் வேறு எதுவும் சொல்லக்கூடாது. சண்டைன்னும் போது ரெண்டு பக்கமும் மாறி மாறி சட்டக்கிளியை தான் செய்யும் இல்லைங்களா? கரெக்டு தானே? அப்போ பதில் தாக்கல் நாங்கள் நடத்த போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஒரு குறிப்பு, நம்ம ஒரு விஷயம் ரொம்ப டீட்டெயிலாக பேசணும் அப்படின்னா, இதுவரை நடத்தப்பட்ட தாக்குதல் எல்லாமே வந்து கார்கோ ஷிப்பு மற்றது தான் உள்ள மெயினாக இஸ்ரேலுக்குள்ளே போகும்போது ஒரு தாக்கல் நடத்தினாங்க எமினி ஹவுதிகள். இதுவரை போர் கப்பல்கள் மீதோ இல்லை வேறு ஏதாவது ட்ரை பண்ணி முடிஞ்சதா அப்படின்னா இது வரைக்கும் ஒன்று கூட எதுவும் பண்ண முடியல எமினி ஹவுதிகளால். ஆனால் டெய்லியும் ஒரு நேற்று காலை, நேற்று கூட நம்ம சொன்னோம், அமெரிக்கா போர்க்கப்பல் மீது பெரிய தாக்குதலை ட்ரை பண்ணாங்க, ஏவுகணைகளை செலுத்துகிறாங்க. ஏவுகணைகளை செலுத்தினா கூட அவங்க ரிட்டர்ன் வீழ்த்திடுறாங்க நெருங்குறதுக்குள்ளார. இல்லை ட்ரோன் தாக்குதல் முயற்சி அடிக்கப்படாத பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணாலும் அதுவுமே வந்து முடிச்சிடுறாங்க. ஸோ இது வரைக்கும் இந்த பக்கம் சேதாரங்களை விளைவித்ததா, அதாவது கார்கோ ஷிப்பை தவிர அங்கே இருக்கக்கூடிய போர் கப்பல்களுக்கு ஏதாவது சின்ன சேதாரம் விளைவித்ததா என்றால் இதுவரை இல்லை. ஆனால் நிச்சயம் நாங்கள் வீழ்த்துவோம் என்று உறுதிமொழி எடுத்திருக்காங்க. So it is an open war அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஸோ நேற்று ஒரு தாக்கல் நடத்தினாங்க, இன்றைக்கு ஒரு தாக்கல் நடத்துகிறாங்க. இப்போ நம்ம அந்த சிரியா ஈராக்குள்ளே அடுத்து ஒரு நிகழ்வுகளை பார்த்துடலாம். சிரியா ஈராக்குக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அமெரிக்கா தரப்பில் நம்ம இதுக்கு மிக முக்கியமான ஆளே Iran தானே, ஏன் நம்ம வந்து Iran தாக்கல் நடத்துறதை விட்டுட்டு அதனால் ஏவப்படுகிற நாடுகளை தாக்கல் நடத்தணும்னு சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி பெரிய பத்திரிகைகளையும் எழுத ஆரம்பிச்சிருக்கேன். அது மாதிரி நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் ரிமைண்டர் பண்ண விரும்புகிறேன். 1979 Iran இல் ஒரு பெரிய ஒரு ரெவல்யூஷன் கொமினி அவர்களால் வந்து உருவாக்கப்பட்டு அந்த ரெவல்யூஷனில் எல்லாமே ஃபுல்லாக தனது கட்டுப்பாட்டில் IRGCயை வந்து உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் 1983 ஒரு பெய்ரூட்டில் ஒரு தாக்கல் நடக்குதுங்க. இந்த தாக்குதலில் 241 பேர் இறந்து போகிறாங்க யூஎஸ்னுடைய பர்சனல்.
இதற்கு யார் பொறுப்பேற்றுக்கிட்டாங்கன்னா ஹெஸ்புல்லா பொறுப்பேற்றுக்கிறாங்க. அந்த ஹெஸ்புல்லாவுக்கு யார் உதவி செஞ்சது அப்படின்னா Iran. அது வெளிப்படையாகவே தெரிஞ்சுது. அதனால் 1984 அமெரிக்கா வந்து சொல்லிட்டாங்க, Iran வந்து ஸ்டேட் ஸ்பான்சர் ஆஃப் டெரரிசம், குறிப்பாக ஹெஸ்புல்லாவுக்கு உதவி சப்போர்ட் பண்ணதுனால போத் நாங்கள் ரெண்டுமே உருவாக்குறன்ற மாதிரி சொன்னாங்க. 1990 Iran வந்து largest state sponsor of terrorist அப்படின்னு சொல்லிட்டு ஹெஸ்புல்லா ஹமாஸ் இந்த இரண்டுக்குமே வந்து உருவாக்குறாங்க. ஸோ ஹமாஸையும் தீவிரவாத இயக்கத்தில் சேர்த்துறாங்க, ஹெஸ்புல்லாவும் தீவிரவாத இயக்கத்தில் சேர்த்துறாங்க. இதற்கு ஃபண்ட் பண்ண Iran ஐ வந்து ஸ்டேட் ஸ்பான்சர் ஆஃப் டெரரிசம்னு சொல்கிறாங்க. 2019 அமெரிக்கா IRGC வந்து ஃபாரின் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடையை கொடுத்துறாங்க. இந்த இடத்துல ஒரு நிகழ்வு ஆக்சுவலாக 2019 அணு ஆயுதத்துக்கான ஒப்புதல் கிட்டத்தட்ட நெருங்குற சமயத்தில் அமெரிக்கா ஒரே ஒரு கோரிக்கை தான் வச்சாங்க. நீங்கள் Iran ரெவல்யூட்டரி கார்டு இருக்குல்ல, IRGC இருக்குல்ல, இதை வந்து நாங்கள் டெரரிசம்ன்ற முத்திரை குத்துறோம். ஒன்று இந்த கார்டை நீக்கணும், நீங்கள் முழுமையாக அழிக்கணும். அப்படி இல்லையா உங்ககிட்ட ஒப்பந்தம் போட முடியாது, நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும், அணு ஆயுதம் தயாரிக்கணுமா இல்லை வந்து நீங்கள் IRGC தான் முக்கியமானதுக்கு. அப்போ வந்து Iran தரப்பில் எங்களை IRGC தான் முக்கியம், எங்களால் விட்டு கொடுக்க முடியாது, அது எங்கள் இராணுவத்தோட பின்னி பிணைந்தது அப்படின்னு சொல்லப்பட்ட உடனே எல்லா அக்ரிமெண்ட்டும் கேன்சல் பண்ணி 2019 பொருளாதார தடை விதிக்கிறாங்க. அந்த பொருளாதார தடை இதுவரை தொடர்ந்து இருக்கிறது. அந்த இப்போ அந்த ஏதோ Russia வாரனால அது உடைக்கப்பட்டு Iran போயிட்டு அங்கே டையப் வச்சுக்கிறாங்க. இந்தியா கூட என்ன பண்ணாங்கன்னா 2019 அப்போ பெரிய அளவுக்கு இந்தியாவுக்கு Iran உக்கு ரிலேஷன்ஷிப் இருந்தது, ஆயிலெலாம் வாங்கிட்டு இருந்தோம். அப்போ ட்ரம்ப் பீரியடு, ட்ரம்ப்பெல்லாம் வந்து பெரிய கண்டென்ட் கிரியேட்டர். அப்போல்லாம் வந்து எப்படி அப்படின்னா அப்போ இந்தியாவுக்கு ஓப்பனாகவே மிரட்டுவாங்க, இந்தியா நாங்கள் தடை போட்டு நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க, இதனால் இந்தியா பின் விளைவுகளை சந்திக்க நேரிடும், பி கேர்ஃபுல் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து கடுமையான திடீர்னு ஒரு மாதம் கம்முன்னு இருப்பார், ஒரு எச்சரிக்கை கொடுப்பார். இந்த அளவுக்கு வந்து எல்லா நாடுகளையும் மிரட்டினாங்க, எந்த நாடுமே Iran கிட்ட தொடர்பு வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. அந்த தடை இதுவரை நீடித்தது. இந்த Russia Ukraine வார்னால கொஞ்சம் பிரேக் எடுத்து Iran கொஞ்சம் அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டாங்க. அட்வான்டேஜ் அப்படின்னா அடுத்தடுத்து வாணிப ஒப்பந்தங்கள் குறிப்பாக சீனா கிட்ட பெரிய அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணாங்க. அந்த சீனா கிட்ட எந்த அளவுக்கு வாங்கினாங்க அப்படின்ற பதிவு கூட உங்ககிட்ட நான் 2 நாளைக்கு முன்னாடி நான் காட்டியிருந்தேன். கொஞ்சம் கொசுவர்த்தி சூழல் எடுத்து கொஞ்சம் சுற்றினீங்கன்னா கொஞ்சம் ரிமைண்டர் வந்துடும் உங்களுக்கு. அப்படின்னா 2 நாள் பதிவு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். ஸோ அப்புறம் Russia கிட்ட எந்த அளவுக்கு பண்ணுறாங்க, அப்புறம் இந்தியாவும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பித்திருக்கிறான்ற பதிவுகளை நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ இந்த தடைகள் இது வரைக்கும் இருக்கிறது. ஸோ இதனால தான் இங்கே பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை முன்னெடுக்கிறாங்க. இதில் நான் இன்னொரு விஷயம் கூட உங்ககிட்ட நான் புரிய வச்சிடுறேன். ஏன் ஈராக் சிரியா இந்த பகுதியில் Iran பெரிய அளவுக்கு தனது ஆதிக்கத்தை, குறிப்பாக ஒரு சில குரூப்பு பிரிவினைவாதிகள்லாம் உருவாக்கி அவங்களுக்கு ஏன் பெரிய அளவுக்கான ஃபண்டிங் எப்படி இவங்களுக்கு மட்டும் கரெக்டாக கிடைக்கிறாங்க? இதெல்லாம் அமெரிக்கா நிலைகள் மீது தாக்கல் நடத்துவதற்காகவே ஸ்பெஷலாக வந்து Iran எப்படி உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வரைபடத்தில் ஓவராலாக முஸ்லீம் பாப்புலேஷனில் ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. இந்த பச்சை கலர் எல்லாமே வந்து லார்ஜஸ்ட் ஷியா முஸ்லீம்னு சொல்லுவாங்க. இந்த ஷியா முஸ்லீம்ஸ் பாருங்கள், Iran இல் 90லேருந்து 95% இருக்காங்க. அடுத்து ஈராக்கில் பாருங்கள் 65லேருந்து 70% இருக்காங்க. அடுத்து சிரியாவில் பாருங்கள் 15லேருந்து 20% இருக்காங்க. அதே லெபனான் பாருங்கள் 45லேருந்து 45லேருந்து 55% இருக்காங்க. அப்புறம் கீழே சவுதி அரேபியா ரொம்ப ரொம்ப குறைவு. பக்ரைனில் 65லேருந்து 75%, குவைத்தில் 20லேருந்து 25, கத்தாரில் 10%, yeman பாருங்கள், குறிப்பாக எமினி ஹவுதிகள் இருக்காங்க இல்லையா, ஸோ 35லேருந்து 40%. அப்போ இங்கே ஜோர்டனை விட்டுடலாம். ஏன்னா ஜோர்டன் வந்து ஏன் இந்த பக்கம் இருக்காங்கன்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். சவுதி அரேபியா ஏன் இந்த பக்கம் இருக்காங்கன்றது புரிஞ்சிடும். எகிப்தில் வந்து சுத்தமாகவே இல்லை, யார் சியா முஸ்லீம்ஸ் இல்லை, சன்னி முஸ்லீம்ஸ் மட்டும் தான் இருக்கிறாங்க. மேலே அசர்பைசான் இருக்காங்க. அதே இந்த பக்கம் ஆப்கானிஸ்தானில் 10லேருந்து 15% தான் இருக்கிறாங்க. பாகிஸ்தான்லேயே 10லேருந்து 15% தான் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பிரிவுக்குள்ள அந்த பிரச்சனையினால தான் இப்போ இங்கே அந்த பிரிவுக்காக பார்க்குறோம். இதில் குறிப்பு சவுதி அரேபியா இன்னைக்கு கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா எங்களுக்கு ஃபுல்லாக கேரண்டி செக்யூரிட்டி கொடுக்குறீங்க அப்படின்னா நாங்கள் Isrealகிட்ட நார்மலைசேஷன் வச்சுக்கலான்ற ஒரு எண்ணத்தில் கூட இருக்கோம், அவங்க பாலஸ்தீனம் தனிநாடு உருவாக்கும் பட்சத்தில் மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிரிவுகளில் குறிப்பாக சியா முஸ்லீம்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய இதில் தனக்கு சாதகமாக ஈஸியாக இந்த இடத்துல Iran வந்து பயன்படுத்துகிறாங்க ரெசிஸ்டன்ஸை வச்சு. இந்த ரெசிஸ்டன்ஸை வச்சு பயன்படுத்துகிற சந்தர்ப்பம் தான் அமெரிக்கா அவங்க நாட்டுக்குள்ளே குறிப்பாக அங்கே போயிட்டு ஈராக்கு சரி சிரியாவுக்குள்ளாரையும் போயிட்டு அங்கே ஒரு சில சண்டைகளை கிளப்பி அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை வந்து பக்கம் திருடிட்டு போகிறது, மீதி மற்ற வேலைகளை அவங்க பண்ணுறாங்க. இதுக்கு சாதகமாக பயன்படுத்தி இவங்க அவர்கள் மீது தாக்கல் நடத்துகிறாங்க. இதுதான் காரணம் ஏன் அந்த பர்டிகுலர் நாடு மட்டும் இந்த அளவுக்கு பண்ணுறாங்க, அதே வந்து சவுதி ஏன் பண்ணுறதில்ல, ஓமன் ஏன் பண்ணுறதில்ல அப்படின்ற ஒரு ஜோர்டன் ஏன் இவங்களோட போய் ஜாயின் பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, இங்கே மேஜராக வந்து சியா முஸ்லீம்ஸ் இல்லை, சன்னி முஸ்லீம்ஸ் தான் அதிகமாக இருக்காங்கன்ற ஒரே ஒரு ரீசன் தான். இப்போ அதுக்கான காரணங்களை புரிஞ்சிருப்போம். ஓரளவுக்கு இந்த நிகழ்வுகளை ஃபுல்லாக நான் சொல்லிட்டேன்ன்றது நினைக்கிறேன் நான். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அடுத்த கட்ட பதிவில் உங்களுக்கு வேறு ஏதாவது நான் சொல்ல விரும்புகிறேன் நான். பட் இன்று காலையில் கூட டயர் எஸ்ஸோர் பகுதியில் ஒரு தாக்கல் நடத்தியிருந்தாங்க. யூஎஸ்னுடைய பெட்ரோல் பேஸ் பகுதியில் ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அமெரிக்கா தரப்பில் வந்து நாங்கள் இன்னும் முடிக்கல, ஜஸ்ட் பிகன், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், சும்மா பட்டாசெல்லாம் வெடிக்குதான்னு செக் பண்ணோம், ஓரளவுக்கு வெடிச்சிருக்கு, எல்லாம் ஓகே தான். இதுக்கப்புறம் அதுவும் நாங்கள் இது மொத்தமே நாங்கள் அரை மணி நேரம் தான், அரை மணி நேரத்துக்குள்ளே 85 டார்கெட் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான், சூதானமாக இருந்துக்கோங்கன்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கிளியராகவும் கொடுத்துட்டாங்க வரைபடத்தில். இந்த வரைபடத்தில் ரொம்ப தெளிவாக அப்படியே மேலேருந்து வந்து அல்டெம்னி அப்படின்ற ஒரு பகுதியிலிருந்து கீழே வரைக்கும் ஹல்கோயம் அப்படின்ற ஒரு பகுதி வரைக்கும் பாருங்கள், எந்தெந்த பகுதியில் கீழே 6, அதுக்கு மேலே 5, 2, 1 எவ்வளோ தாக்கல் நடத்தியிருக்காங்க, அது எல்லாத்துக்கான புகைப்படங்களோடு அட்டாச் பண்ணி கொஞ்சம் டீட்டெயிலாகவும் கிடைத்திருக்கு. இது நேற்று நடத்தப்பட்ட தாக்குதல். அந்த அக்சாந்த் அப்படின்ற பகுதி கீழே ஜோர்டன் பக்கத்தில் பாருங்கள், 7 தாக்குதல் பக்கம் நடத்தியிருக்காங்க. ஸோ இது ஓவரால் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இப்போ என்ன ஒரு பெரிய ஒரு மேஜர் திருப்புமுனை அப்படின்னா, ஈராக் இருக்காங்கல்ல, ஈராக்கினுடைய எம்பி ஒருத்தர் வந்து முசாபர் ஜாஃபர் சனாத் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் இதுக்கப்புறம் ஜோர்டனுக்கு எண்ணெய் வளங்களை கொடுக்க மாட்டோம். இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி எண்ணெய் வளங்கள்லாம் ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருந்தோம், கம்ப்ளீட்டாக கேன்சல் பண்ணுறோம். ஆனால் இன்றைக்கி காலையில் ஜோர்டன் வந்து சத்தியம் பண்ணியே சொல்லிட்டாங்க, நாங்கள் அமெரிக்காவுக்கெல்லாம் உதவி பண்ணல, எங்களோட நிலைகள்லாம் யூஸ் பண்ணல, ஏற்கனவே அவங்களுக்கான அக்ரிமெண்ட் போட்ட பகுதியில் தான் தாக்கல் நடத்துகிறாங்க, அதனால் எங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் ஆயில் ஷிப்மெண்ட்டு நாங்கள் ஜோர்டனுக்கு அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்தாத்தை வந்து அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. எப்போ எங்கள் பகுதி நாங்கள் எந்த ரெசிஸ்டன்ஸ்னாலும் வச்சுப்போம், யாருனாலும் வளர்த்தோம், நீங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே தாக்குதல் நடத்தாதீங்க, இது வந்து இதுவே ஒரு இலீகல் வார் கிரைம் மாதிரி தான், நீங்கள் தயவு செய்து வெளியே கிளம்புங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து சோர்சஸ் யாருன்னா IRGC தரப்புலேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. யூஎன்னுடைய சீஃப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ரொம்ப தப்புங்க, ரொம்ப தப்பு, இது அமைதி ஏற்படுத்துவதற்கான வழிமுறைகளை பார்க்குறன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. சரி, Gaza பகுதிக்குள்ளே நடத்தப்படுகிற தாக்குதல் வந்து பெரிய அளவுக்கு தொடர்ந்து நடைபெற்று கொண்டே தான் இருக்கிறது. Gaza பகுதிக்குள்ளே தாக்கல் நடத்திட்டு இருக்கு. இன்றைக்கி ரஃபா பகுதிக்குள்ளே ஒரு சில பகுதிகளில் பெரிய தாக்குதல் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை அடைஞ்சிருந்தாங்க. நாளைக்கு நம்ம வரைபடத்தோட காட்டுறோம். இன்றைக்கி நிறைய வரைபடங்களை பார்த்ததுனால. ஆனால் இரண்டு நாடு பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றுறதுக்கு பிரான்ஸ் தரப்புலையும் எகிப்து தரப்புலையும் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. நாங்கள் ஒத்துக்கலன்ட்டாங்க. இந்த கைதிகளை பரிமாற்றத்துக்கு ஃபஸ்ட்டு பேச்சுவார்த்தை ஓகே மாதிரி தான் தெரிஞ்சுது. ஒரு 40 நாள் நிறுத்துகிறோம், ஒரு 30 கைதிகளை மட்டும் பரிமாறிக்கலான்ற மாதிரி அக்ரிமெண்ட்டு நாங்கள் Isreal தரப்பிலிருந்து எதிர்பார்க்குறோம், நாங்கள் கிட்டத்தட்ட ஓகே தான் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் நெதன்யாகு என்ன சொல்லிட்டாரு, இன்றைக்கி ஃபைனலாக எல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு டீல் எதிரானா, ரொம்ப கடினமான டீல் எதிரானா வார நிறுத்துறது தான், நோ ஹாஸ்டேஜஸ் டீல். அதனால் எனக்கு அமெரிக்கா எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாலும் ரொம்ப ஒரு வலி நிறைந்த ஒரு வேதனை என்னென்னா அந்த வார் நிறுத்த சொல்கிறது தான். என்னன்னாலும் சொல்லுங்கள், நீங்கள் என்னை சாப்பிடாமல் இருன்னு கூட சொல்லிடுங்க, சாப்பிடாமல் இருந்துருவேன், ஆனால் வாரம் மட்டும் நிறுத்த முடியாது அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ அதை தாண்டி தாக்கல் வந்து தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. UNRWAவை டோட்டலாக நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம், ஒட்டுமொத்தமாக எங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே வந்து நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஐ மீன் இவங்க ஃபேக்கல்ட்டியே போகணும்னு நினைக்கிறாங்களா அது எப்படின்னு தெரியல, அதனால் நாங்கள் முழுசாக முடிக்கிறோன்னு இருக்காங்க. ஸோ ஹமாஸ் தரப்பில் இருந்தும் டெல்லவியூவை பொறுத்த வரைக்கும் எங்களோட ஹாஸ்டேஜஸ் ரீச்சிங் டீலை வந்து வேறு மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. ஸோ முழுமையாக வாரை வித்ட்ரா பண்ணாமல் நாங்கள் இப்போதைக்கு முடியாதுன்னு சொல்லிட்டு திரும்பியும் போயிட்டு உக்காந்துக்கிட்டாங்க. இப்படி அப்போ தாக்குதல் இனி தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும், வேறு வழி இல்லை அங்கே இருக்கக்கூடிய மக்கள். ஆக்சுவலாக ஹமாஸ் தரப்புலையும் வந்து ஒன்றே ஒன்று பண்ணலாம், வார் நிறுத்தணுமா, கைதிகளை எல்லாத்தையும் விட்டுருங்க. ஏன்னா இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து அதான் சொல்லியிருக்காங்க, நீங்கள் கைதிகளை விட்டுருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க, வார் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தை ஈடுபடலாம்னு சொல்கிறாங்க. அமெரிக்காவும் தொடர்ந்து கத்தார்கிட்ட இருந்து அதான் சொல்லிகிட்டு இருக்காங்க. உள்ளே இருக்கக்கூடிய பிணைய கைதிகளை விட்டுட்டிங்கன்னா that will be safer. அதை தாண்டி நீங்கள் எந்த கோர்ட்டு எங்கே போனாலுமே இதுக்கான சொல்யூஷன் கிடைக்குமானா சுற்றி சுற்றி எல்லாருமே தாக்கல் நடத்துவாங்க, நடத்தாமலாம் இருக்கவே மாட்டாங்க. பட் ஆனால் அந்த பிணைய கைதிகளை நீங்கள் வச்சுட்டு தாக்கல் நடத்துகிறீங்க பார்த்தியா, அது வந்து மிகப்பெரிய ஒரு பேச பொருளாக இருக்கும். அதாவது ஹமாஸ் தரப்பில் இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் பிணைய கைதிகளை விட்டுட்டோம் அப்படின்னா அதுதான் ஒரு ஹோல்டே, அந்த ஹோல்டையும் விட்டுட்டோம் அப்படின்னா இன்னும் நிலைமை மோசமாயிடும்ன்ற மாதிரி கூட அவங்க நினைக்கலாம். பட் ஆனால் இந்த ஒரு காரணத்துக்காக தான் தொடர்ந்து இந்த ரெண்டு தரப்புலையும் முட்டல் மோதல் அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ பார்க்கலாம் இரண்டு தரப்புலையும், குறிப்பாக இன்றைக்கி மெர்காவா டேங்க்லேருந்து நிறையா சுட்டு வீழ்த்திட்டான்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னும் கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக நாளைக்கு பேச வேண்டியது இருக்கிறது. ஏன்னா இன்னும் ஒரு சில நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. அதை தாண்டி நம்ம அமெரிக்கா கிட்டையும் கொஞ்சம் போயிடலாம். அமெரிக்கா கிட்டே என்ன அப்படின்னா மீண்டும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த டெக்சாஸ், அரிசோனா, கலிஃபோர்னியா இந்த மூன்று மாகாணங்களில் உள்ள அகதிகள் வந்து பிணைய கைதிகள்னு வந்து பாருங்கள், அகதிகள் வந்து எந்த அளவுக்கு உள்ளே போகிறாங்க அப்படின்ற ஒரு பதிவு, அதையும் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நம்ம அந்த டீட்டெயிலான பதிவுகளும் வீடியோ பதிவுகளும் நீங்கள் பார்த்துட்டு இன்றைக்கி அகதிகள் எப்படி உள்ளே நுழையிறாங்க அப்படின்ற ஒரு பதிவை நம்ம பார்த்துடலாம். இந்த மெக்சிகோவில் பார்த்திங்க அப்படின்னா இங்கே தான் பார்டர் இருக்குங்க. இந்த பார்டர் நான் ஒரு ரெட் கலரில் போகிற பாருங்கள், இதுதான் பார்டர். இங்கே ஆரம்பித்து இது வரைக்கும் இருக்குங்க அமெரிக்காவுடைய பார்டர். ஸோ அகதிகள் பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா இங்கேருந்து இங்கே உள்ள நுழைய ட்ரை பண்ணுவாங்க. இந்த கேட்டு மாதிரி இருக்குது பார்த்தியா, இதுதான் வந்து ஒவ்வொன்றுக்கும் நுழைவாயில். ஒவ்வொரு இடத்துல வந்து மேக்ஸிமம் நுழையிறது, அதாவது லீகலாக நுழையணுன்னா கூட. இதில் டெக்சாஸ் மாகாணம் இது வரைக்கும் இருக்குங்க மேக்ஸிமம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியூ மெக்சிகோ வந்து மோஸ்ட்லி இது வரைக்கும் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அரிசோனா இது வரைக்கும் அவங்க வச்சுருக்காங்க. அப்போ அரிசோனா 3, நியூ மெக்சிகோ ஒரு கேட் இருக்குது, டெக்சாஸில் 3 கேட் இருக்குது, கலிஃபோர்னியாவில் ஒரு கேட் இருக்குது. இப்போ அந்த கை சிம்பிள் மாதிரி இருக்குல்ல, இந்த கை சிம்பிள் என்னன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள், நான் மேலே காட்டுறேன் பார்த்தியா, இந்த மக்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு உள்ளே வந்து, அது இல்லாமல் இங்கேயும் டெக்சாஸில் ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க, இங்கே அரிசோனாவில் ஒரு போராட்டம் நடத்துனாங்க, அதே போல் கலிஃபோர்னியாவில் ஒரு போராட்டம். 3 போராட்டங்கள் பார்த்தோன்னா இந்த ஈகல் பாஸ்ன்னு சொல்லி உள்ள அனுக்க ட்ரை பண்ண இந்த இடத்துல போராட்டம். என்ன போராட்டம் அப்படின்னா தொடர்ந்து மக்களை உள்ளே அனுப்பக்கூடாது, அதையும் தாண்டி பைடன் அரசாங்கம் வந்து அனுப்பிட்டு இருக்காங்கன்ற எதிர்த்து பொதுமக்கள் நிறைய பேர் மீண்டும் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ இந்த போராட்டம் மீண்டும் வலுத்திருக்கிறது. எக்ஸ் தளத்தில் குறிப்பாக எலன் மஸ்க் அவர்கள் கூட இது வந்து உள்ளே விடக்கூடாதுன்ற மாதிரியான மக்களுக்கு ஆதரவான போராட்டம், குறிப்பாக இந்த தேர்தல் சமயத்தில் இப்படி ஒரு போராட்டம். ஸோ இந்த 3 கேட் வழியாக இல்லீகலாக உள்ள நுழையிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பக்கத்தில் இன்னொரு வீடியோ பதிவு பாருங்கள், தொடர்ந்து அந்த கேட் மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவுமே மக்கள் உள்ள நுழையிறதுக்கு தடுக்கிறாங்க. இப்போ எங்கள் டெக்சாஸில் ஃபுல்லாக ஓரளவுக்கு கற்பனதுனால இப்போ மெக்சிகோவில் இருக்கிற மக்கள் அப்படியே உள்ளே இங்கே போயிட்டு எப்படியாவது கலிஃபோர்னியாவுக்குள்ளே போயிடலாமா இல்லை அரிசோனாவுக்குள்ளே போயிடலாமான்ற மாதிரி நினைக்கிறாங்க. உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும், ஏன் நியூ மெக்சிகோக்குள்ளே போனால் நியூ மெக்சிகோக்குள்ளே பார்டர் ரொம்ப ரொம்ப குறைவு, அதனால் ஈஸியாக அந்த கவர்னர் என்ன பண்ணுறாரு, தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறாரு.
அதே இந்த பக்கம் அரிசோனாவும் கொஞ்சம் கலிஃபோர்னியா கொஞ்சம் பார்டர் கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால ஈஸியாக நுழைய முடியுமான்னு பார்க்குறாங்க. டெக்சாஸ் ஏன் ரொம்ப சாதகமாக எடுக்கிறாங்கன்னா பார்டர் நிறைய கலர் போட்டு கசகசன்னு வச்சுட்டேன் உங்களுக்கு. இங்கே ஆரம்பித்து இங்கேருந்து இது வரைக்கும் பார்டர் ரொம்ப லென்த்தாக இருக்கிறதுனால ஒரு 3000 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறதுனால இதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து வந்து போராட்டம் நடந்துட்டு தாங்க இருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் நம்ம. Ukraine வந்து இன்றைக்கி காலையில் தான் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் இனப்படுகொலை செய்கிறாங்க, மக்கள் மீது தாக்கல் நடத்துகிறாங்கன்னு சொன்ன அந்த Ukraine தான் இன்று ஒரு பேக்கரிக்குள்ளே தாக்கல் நடத்தியிருக்காங்க. 28 மக்கள், பொதுமக்கள் இறந்து போயிருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க Ukraine? நீங்கள் பொதுமக்களுக்குள்ளே நடத்தலாமா? பர்டிகுலராக பேக்கரிக்குள்ளாரே தாக்கல் நடத்தியிருக்காங்கன்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்காங்க. அதுவும் எந்த பகுதி அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. லுகான்ஸ்கோ அப்படின்ற ஒரு பகுதியில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. HIMARS rocket மூலிமா வந்து இது வந்து சப்ளை பண்ணது அமெரிக்கா உதவியோட. அது இல்லாமல் டானக்ஸில் வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அந்த இடத்துலையும் வந்து ஒரு தாக்குதல் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடத்தினாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் தாக்குதல், இப்போ ஒரு பேக்கரியில் தாக்குதல், இன்னொரு இடத்துல அந்த பொது வெளியில் காய்கறிகள்லாம் விற்பாங்கல்ல அந்த இடத்துல ஒரு தாக்குதல். அப்போ இந்த தாக்குதல்லாம் என்ன நினைக்கிறீங்க? அதுவும் இன்று பேக்கரியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 28 மக்கள் இறந்துருக்காங்கன்னும் போது நீங்கள் போயிட்டு இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் போடலாமா? எப்படி பாஸ் நடத்தலாம்? Russia வை சொல்லிவிட்டு நீங்கள் தாக்கல் நடத்தலாமான்ற மாதிரி தான் நம்ம கேட்கணும். ஃபைனலாக ஒன்றே ஒன்று தான், ஃபாக்ஸ் நியூஸ் சேனல்லேருந்து இவரை தூக்கிட்டாங்க. யார் அப்படின்னா டக்கர் கார்சன் அவர்கள். இந்த கார்சன் அவர்கள் யார் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டர் இவர். ஸோ தொடர்ந்து அமெரிக்காவை எதிர்க்கிற பிரபகண்டாவில் தெளிவாக இருப்பாங்க. இதுவரை அமெரிக்காவை சேர்ந்த யாருமே வந்து புடின் அவர்கள்கிட்ட வந்து பேட்டி எடுத்ததே இல்லை. ஸோ முதல் முறையாக வந்து மாஸ்கோவில் இறங்கி இருக்கிறார். இறங்கி பேட்டி எடுக்க போகிறாங்க. என்னென்ன செய்திகளை மக்கள் மத்தியில் வெளியிட போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இத்தனை நாள் புடின் அவர்கள் பேசின எந்த ஒரு பதிவுமே அவ்வளோ சீக்கிரம் வெளியிடாமல் பார்த்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி எங்களை மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸ் ஏதாவது பேசினாதான், மற்றது யாருமே வந்து அவ்வளோ சீக்கிரம் பேச மாட்டாங்க, மக்கள் மத்தியில் ரீச் ஆகாது. பட் முதல் முறையாக இவர் போனார் அப்படின்னா அரசியல் ரீதியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இந்த பேட்டி பெரிய அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க சேனலே ஒளிபரப்ப ஆரம்பிப்பாங்க. குறிப்பாக இந்த எலெக்ஷன் சமயத்தில். இந்த எலெக்ஷன் சமயத்தில் அமெரிக்கா செய்த துரோகங்களை மேபி புடின் அவர்கள் பட்டியலிட்டால் அதை டக்கர் கார்ல்சன் அவர்கள் வந்து தொடர்ந்து வெளியிடும் பட்சத்தில் மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படுத்தும். அதனால தான் Ukraine வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப புல்ஷிட் மாதிரியான விஷயம், இதை தடுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா உற்று நோக்கி இருக்கிறது. மேபி ஒரு போனார்னா திரும்பி வரக்கூடாத தடை போடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. ஃபைனலாக ஒரே ஒரு விளையாட்டு செய்திகளோட முடிச்சிடலாம். தாலிபன்கள் இருக்காங்கல்ல, தாலிபன்கள் வந்து ஓவராலாக எங்களை இன்டர்நேஷ்னல் வந்து மற்ற நாடுகள் எங்களை ரெகனைஸ் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. எங்களுக்கு ஒன்றே ஒன்று, சரியத்லாவை இந்த இன்ட்ரொடியூஸ் பண்ணிவிட்டு எங்கள் லேண்டை வந்து டாமினேட் பண்ணுறது தான் எங்களுக்கு இதுதான் வேலை. மற்றபடி எங்களுக்கு மற்ற நாடு மதிக்கணும், எங்களை வந்து ரெகனைஸ் பண்ணுறோன்ற இதெல்லாம் ஒரு அவசியமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க தாலிபானுடைய மினிஸ்டர். எங்களுக்கு முக்கியம் சரியத்லாவை சட்டத்தை முழுமையாக கொண்டு வரணுன்றதான் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.